நான்காம் பாசுரம் ஆழிமழைக்கு அண்ணால். புகுமுகம். உலகங்களைத் தன் செல்வமாக உடைய கண்ணன் தன்னை தாழவிட்டு கிருஷ்ணனாய் வந்து அவதரித்து பெண்கள் சொல்லிற்றுச் செய்யும்படிக்கு ஈடாகத் தான் கையாளாய் சேவகனாய் அவர்களுடைய விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றிப் போகும்படியைக் கண்டால் இதர தேவதைகளுக்குச் சொல்ல வேண்டாமே. இவர்களும் அவனுமான சேர்த்தியில் சிறு குற்றேவல் செய்து கிஞ்சித்கரித்தல் அதனாலே பிறவிப் பயன் பெறலாமே. அதனாலே கண்ணன் திருவடியே புகழ் என்றடைந்தார்க்கு இளம்கதி மற்றொன்றும் எம்மைக்கும் என்றார்க்கு தேவதைகள் தாங்களே வந்து இட்ட பணி செய்யக் கடவதிரே திறம்பேன்மின் என்று திருமழிசைப்பிரான் அருளினாற்போலே கண்ணன் கழலிணைக்கு கீழ் நண்ணினார்க்கு இதர தேவதைகள் செய்ய சேவை செய்யக் கடவர். ஆகையாலே மழை தேவதையான பர்சன்யன் நாம் இச்சேர்த்தியில் சிறு குற்றேவல் செய்து அருள் பெற வேணும் என்று வந்து கேட்கும்படி உள்ளுறை பொருளானவன் அந்தர்யாமி தூண்ட, நான் இங்குத்தைக்குச் செய்ய வேண்டும் அடிமையை நியமிக்க வேண்டும் என்ன செய்ய கடவபடியை இன்னபடியும் இன்னபடியும் என்ற திங்கள் மும்மாரி பெய்ய என்று கையோலை செய்து கொடுக்கிறார்கள். பாடல்.
ஆழிமழைக்கு அண்ணால் ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் maargazhi நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
நாங்களும் maargazhi நீராட மகிழ்ந்து.
பொருள் விளக்கம்: மழைக்கு நிர்வாகனான பர்சன்யன், வருணன் முதலான தேவதைகள் கண்ணன் கழலிணை நண்ணுமவர்க்கு குற்றேவல் பூண்டு குறையிறந்து நிற்கும் குண வைபவத்தை விரித்துரைத்த பெருமை. உள்ளுறை பொருளாய் அந்தர்யாமியாய் தான் நிர்வகிக்கிறான் பரமன் என்பது மேன்மைப் பொருள். கம்பீரிய குணமுடைய மழைக்கு நிர்வாகனானவனே இது எம்பெருமானாலே மதிக்கப்படுவதால் வந்த பெருமை. எப்படி என்னில், உற்பத்தி அழிப்புச் செயல்களை பிரம்மா உருத்ராதிகள் தலையிலே இட்டு தன் இயல்புக்குச் சேர்ந்த காத்தல் விதியை தொழிலை தான் நடத்துவது போல நாட்டாரைக் கட்டுவது விடுவதாகிற குரூர தொழிலை யமாதிகள் தலையிலே ஏறிட்டு விட்டு நம்மோபாதி தன்னைப் போலே உலகத்தை ஈரக்கையாலே தடவி நோக்க வல்லவன் என்று கண்ணனாலே மதிக்கப்பட்டவன் அல்லவோ நீ? இத்தால் நாட்டார் சிறுமை பாராதே உன் பெருமைக்கு ஈடாக மழை பெய்ய ஆழிமழை மண்டல மழை என்றும் ஆம். புண்ணியன் பண்ணினவர் இடத்தே மழை பொழிந்தும் பாபம் பண்ணினவர் இடத்தே பொழியாதும் போகுவது உண்டோ? எனவே எங்கள் புண்ணியத்தையே நினைத்து உண்ணும் நாடாகையாலே நீ அங்ஙனம் புதைத்து பார்த்த பார்க்க அடக்கிக் கொள்ள ஒண்ணாது. நாட்டு இட்ட நினைவை கொண்டு பாபகாரிகளை எண்ணி படுக்கை பற்றிலே செல்லாதே கொள். இவனை இப்படிச் சொல்லக் காரணம் இப்பெண்கள் பாலைகளாகிற ஆகையாலே வறண்டவர் கூடலின்றி வெம்முமவர் கண்ணன் உறவின்றி. இவன் பேர் சொல் அறியார்கள். அத்தகைய இவன் அதிகரித்த செயலையிட்டே சொல்லுகிறார்கள். உன்னுடைய ஔதாரியத்தில் ஈகையில் ஒன்றும் மாறாதபடி தோற்ற வேணும். கை என்பது கொடை கரக்கை, மாறு கை ஒளிக்கை. உயிர்களின் நன்மை தீமைகளைக் கணக்கிட்டு படி வைக்கும் குசாண்டுள்ள குணமுள்ள தேவதாந்தரங்களை பார்த்து விடமாக மழை பொழியாதே ஈதென்ன குற்றம் என்று பாபமே பச்சையாக உபகாரமாக இரட்சிக்கும் எங்கள் குணத்தை பார்த்து எங்கும் ஒக்க மழை பொழிய வேணும். எப்படி செய்ய என்ன, இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டி காரியம் கொள்ளப் பார்க்கிறார்கள்.
சகரபுத்திரர் கல்லின சிறு குழி போல் அன்றிக்கே கடலிலே போய்ப் புகவேணும். அதிலும் வாய்க்கரையிலே ஆகாது, நடுக்கடலுள் சென்று இழிய வேணும். இழிந்தும் மேற்பட இருக்கும் நீர் கொண்டு போக ஒண்ணாது. கடல் தரை தரை தட்டி மணல் காணும் படிக்கு மெல்ல முகர்ந்து கிரகிக்க வேணும். ராமடம் ஊட்டுவாரைப் போல முகம் தோற்றாமல் நின்று காக்கும் பரமனைப் போல ஆக ஒண்ணாது. துயரத்திலே மூழ்கியிருந்த முதலிகள் அடைய திருவடி வரவாலே பிராட்டியைக் கண்டேன் என்ற திருவடி தொழுத இன்ப வெள்ளத்திலே ஆர்த்து கொண்டு வந்த சிறிய திருவடி வரவாலே வீரியம் பெற்று இன்பமடைந்து மகிழ்ந்து கூத்தாடினது போல நாடு முழுவதும் உங்களுடைய ஓசை முழக்கம் கேட்டு வாழும்படி மின்னி முழங்கி வில்லிட்டு கொண்டு பெரிய ஆரவார ஆரவாரத்தோடே வந்து தோற்ற வேணும். ஆகாயம் முழுவதும் அடம இடமடைத்து கொண்டு உங்கள் படிவை கொண்டு பார்க்க வேணும். விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல என்றும் மதயானை போல எழுந்த மாமுகில்காள் என்றும்படி உலக காரணன் கண்ணன் மெய்ப்படி மேனி போல் இருக்க வேணும். இப்படி சொன்னதற்கு கண்ணன் என்னாது ஊழி முதல்வன் என்றது காரணம் என் எண்ணில் நெடுநாள் தன் பக்கலிலே பாழாய்க் கிடந்த உலகத்தை உண்டாக்க சம் சங்கல்பித்தவாறே முன்பு போல் அன்றிக்கே கருவடைந்த பயிர் போலே நிறத்திலே வருவது ஒரு வேறுபாடு உண்டு. அதனை நினைக்கிறார்கள். காலம் முதலாகக் கொண்டு சகல பதார்த்தங்களையும் உண்டாக்கினவனுடைய வடிவு உங்களுக்கு உண்டாக வேணும். அகவாயில் நீர்மை உங்களால் உண்டாக்க ஒண்ணாதிரே. மழை பொழிந்தால் முடிவில் வெளுத்து போமவையே இந்த மேகங்கள். உலகங்கள் ஒதுங்கினாலும் ஒதுங்கின காப்பாற்ற வேண்டிய கூட்டம் அளவுபட்டு இரட்சகன் உடைய காவல் மிகுந்திருக்கும். பாழித்தோள் வலிமையுடைய தோள் எண்ணுதல், இடமுடைய தோள் எண்ணுதல், அழகிய தோள் குழைச்சரக்கே ஆனாலும் போகம் மிகுந்திருக்கும் காத்தல் முகமாய். அதனாலே போக இன்பம் மிகும். பிள்ளைகளைத் தொட்டிலிலே வளர்த்து புற்பாயிட்டு பூரித்து ஆயுதங்கொண்டு நோக்கி இருப்பாரைப் போல திருநாபி கமலத்திலே உற்பத்திக்கு காரணபூதனை பிரம்மாவை பெற்று வைத்து திருத்தோள்களினாலே காப்பாற்றிக் கொண்டிருக்கிறவன் அந்த பரமன்.
கையில் திருவாழியோபாதி மென்ன வேணும். இந்த நிர்பந்தத்துக்கு காரணம் கவலை பயம் விஞ்சியிருக்கச் செய்தேயும் கம்பீரியத்தாலே அது தோற்றாதிருப்பர்கள். அந் அவ்வவர்க்கு உரிய அகம்படியரானவர்கள் அடியவர்கள் அந்த பிரீதிக்கு போக்குவிட்டு நெய்யாடல் போற்றி கொண்டு திரும்பியோ போல முதல் பிள்ளையான பிரம்மா உண்டான பின்பு பரமனுக்கு பிறந்த கவலைக்கு போக்குவிட்டு கொண்டாடினான் திருவாழியாழ்வான். ஆகையாலே அவனை ஒப்பாகச் சொன்னது. மகாபாரதப் போரிலே திருப்பாஞ்சசன்னியம் போலே இருக்க வேணும். அனுகூலர் வாழவும் பிரதிகூலவர் முடியவும் ஆக வேணும். ஒரு கால் முழங்கி விட ஒண்ணாது, மாறாதே நின்று அதிர வேணும். நோன்பிலே நின்று தோற்று பட்டினி விட்டவர்களாயிருந்த உபவாச கிருசைகள் எங்கள் வடிவு இருந்தபடி கண்டாயிரே. அத்தனை கால விளம்பத்தோடே தாமதமான ஆக ஒண்ணாது. ஆர்த்திக்கு முற்பாடனாய் இரட்சிக்கும் பரமனை போலே ஆக வேணும். தேவதாந்தரங்களின் அடிமை போலன்றிக்கே கண்ணன் அடிமை நதி மாத்ருகம் சாரதம் அமோகம் என்கை. இரை பெறாத பாம்பு போலே முன்பு காரணம் இல்லாமையினாலே அடங்கியிருந்த கடைக்கணித்தவாறே நூறாயிரம் சரங்களை விருத்தி தானே பண்ணிற்று. எய்வண்ண வெஞ்சிலையிரே சரம் விடுவதே சுபாவம். அகம்படியார் கிளர்ந்தால் அரசனாலும் அடங்கப் போகாதிரே. அதுபோல பெருமாள் கடைக்கணித்த பின்பு பெருமாளாலும் விளக்க அடக்க ஒண்ணாது. கண் இமைக்கும் காலத்தில் அம்புமழையில் அரக்கசாதி அடங்க முடிந்தது. அவ்வண் ஒண்ணாது அனுகூலர் பிரதிகூலர் வேறுபாடின்றிக்கே உலகம் வாழ வாழவேணும். அழகிது. பரமன் ஆணையாலே நான் முன்பே செய்து கொண்டிருக்கும் செயலன்றோ? இங்குத்தைக்கு நான் செய்யும் செயல்தான் என் என்ன? நாங்கள் காலத்திலே போய் maargazhi நோன்பிற்கு நீராடக் கடவோம். அதுவும் முன்பே ஊர் நிச்சயித்தது. இப்போது வந்த முன்னேற்றம் என் என்ன? நாங்களும் நோன்பு கடைப்பிடித்தோமாய் அந்த நோன்புக்கு பலமான மழையும் உண்டாகிற்றாய் கிருஷ்ணனுடன் கூடி மகிழ்ந்து இனிது நீராடக் கடவோம். ஊராருக்கு maargazhi நீராடுவதற்கு மேலே விருப்பபூர்வமாக குளிக்க வேணும் என்னும் நிர்பந்தம் இல்லையே. உனக்கு பிரியமான கிருஷ்ணனும் நாங்களும் மகிழ்ந்து நீராடுகிறோம். திங்கள் மும்மாரி பெய்ய உலகில் செல்வம் பெருகும் என்றவர்கள் அக்காரியம் செய்பவனான வருணனைச் செய்ய செய்யும் முறையை வலியுறுத்தி அத்தால் பிரதிகூலரும் நோன்பிற்கு தடைய தடை செய்யாதிருக்க பண்ணி maargazhi நோன்பை மகிழ்ந்து இனிது நீராடித் தொடங்கக் கடவோம். ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்காய் திருவே என்று விண்ணப்பிக்கிறார்கள்.